உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
மியான்மர் நிலநடுக்கத்தில் 1 லட்சம் பேர் வரை உயிரிழக்க நேரிடும் என அஞ்சப்படும் நிலையில் இதன் தீவிரத்திற்கு காரணம் சகாயிங் பிளவு என கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மியான்மரில் ஏற்பட்ட ரிக்டர் அளவுகோலில் 7.7 ஆக பதிவான பெரிய நிலநடுக்கம் 5 நாடுகளில் பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கம் புவியியலாளர்களால் முன்பு அடையாளம் காணப்பட்ட சகாயிங் பிளவு எனப்படும் பெரிய நிலத்தடி பிளவு அருகே ஏற்பட்டது. இதன் அதிர்வுகள் மியான்மர், இந்தியா, தாய்லாந்து, பங்களாதேஷ் மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் உணரப்பட்டன. மேலும் உயிரிழப்புகள் 10,000-இலிருந்து 1 லட்சம் வரை இருக்கலாம் என வருத்தத்துடன் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது மியான்மரின் ஜுண்டா அரசாங்கம் தணிக்கை செய்யப்பட்ட தகவல்களை மட்டுமே வெளியிடுகிறது. அவர்கள் 144 பேர் இறந்துவிட்டதாகவும் 732 பேர் காயமடைந்துள்ளதாகவும் மட்டுமே கூறுகின்றனர். மியான்மரின் பூமியின் மேற்பரப்புக்கு அடியில் பாறைகளில் பெரிய பிளவு உள்ளது. இது நாட்டின் பல பகுதிகள் வழியாக செல்கிறது. இந்த பிளவு மியான்மரின் சகாயிங் நகருக்கு அருகில் செல்வதால் புவியியலாளர்கள் இதை சகாயிங் பிளவு என்று பெயரிட்டுள்ளனர். இந்த பிளவு நாட்டின் வடக்கிலிருந்து தெற்கே 1200 கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டுள்ளது. சகாயிங் பிளவு ஸ்ட்ரைக் ஸ்லிப் வகை பிளவு என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் பொருள் அதன் இருபுறமும் உள்ள பாறைகள் மேலேயும் கீழேயும் நகராமல் கிடைமட்டமாக ஒன்றுக்கொன்று பின்னால் நகர்ந்து செல்கின்றன. இதை மேஜையில் வைக்கப்பட்ட 2 புத்தகங்கள் ஒன்றுக்கொன்றிடையே நகர்வதற்கு ஒப்பிடலாம். இந்த பிளவு அந்தமான் கடலில் இருந்து இமயமலை அடிவாரம் வரை நீண்டுள்ளது. இது பூமியின் தட்டு நகர்வு காரணமாக உருவாகியுள்ளது. இந்த தட்டு வடகிழக்கு திசையில் நகர்ந்து சகாயிங் பிளவு மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் அருகிலுள்ள பாறைகள் நகர காரணமாகிறது. இழப்புகள் குறித்த விபரங்கள் சரியாக வெளியாகவில்லை.
11 இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட கர்ணாகொடவின் மனு விசாரணையிலிருந்து 2 நீதிபதிகள் விலகினர். அட்மிரல் வசந்த கர்ணாகொடவின் மனு விசாரணையிலிருந்து விலகுவதாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருவர் இன்று அறிவித்தனர். நீதிபதிகள் திலீப் நவாஸ் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரே இவ்வாறு விலகியுள்ளனர். 2008ஆம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக அப்போதைய கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கர்ணாகொடவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளை திரும்பப் பெறுவதற்கு சட்டமா அதிபர் எடுத்த முடிவுக்கு எதிராக காணாமல் போன இளைஞர்களின் உறவினர்கள் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளனர்.
இந்த மனு இன்று திலீப் நவாஸ், ஜனக் டி சில்வா மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய 3 நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த மனு விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதிகள் திலீப் நவாஸ் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் தெரிவித்தனர். அதன்படி உண்மைகளை உறுதி செய்வதற்காக இந்த மனு செப்டம்பர் 15ஆம் திகதி வேறு நீதிபதிகள் அமர்வு முன்பு விசாரணைக்கு வர உள்ளது.
வைத்தியசாலையில் பல் மருத்துவ நிபுணருக்கு கொடூர தாக்குதல், மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். கேகாலை போதனா வைத்தியசாலையில் பல் மற்றும் முகத்தாடை அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவர் இன்று காலை வைத்தியசாலை வளாகத்தில் கொடூரமாக தாக்கப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்க பல் மருத்துவர்கள் சங்கம் அடையாள வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளது. நம்பத்தகுந்த வட்டாரங்களின்படி வைத்தியசாலை வீதியில் நடந்து சென்றபோது நிபுணத்துவ மருத்துவர் எதிர்பாராத விதமாக கர்ப்பிணி பெண்ணின் மீது மோதியதாகவும் அதனால் அந்த பெண் சிரமப்பட்டதாகவும் கூறிய நபர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். இந்த சம்பவத்தை அரசாங்க பல் மருத்துவர்கள் சங்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. சுகாதார ஊழியர்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நாளை நண்பகல் வரை கேகாலை மாவட்டத்தில் பல் மருத்துவர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். மருத்துவ நிபுணர்கள் எதிர்கொள்ளும் அதிகரித்து வரும் பாதுகாப்பு பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும் என சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார ஊழியர்களுக்கு எதிராக நிகழும் எந்த ஒரு உடல் அல்லது வாய்மொழி துஷ்பிரயோகத்திற்கும் கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என மருத்துவ நிபுணர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாமர சம்பத் மட்டுமல்ல, இன்னும் பலர் செக் லிஸ்டில் உள்ளனர். பிரதி அமைச்சர் சத்ரங்க அபேசிங்க தெரிவிப்பு. இன்று கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். கடந்த அரசுகளைப் போலல்லாமல் தற்போதைய அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு சுதந்திரம் வழங்கி அதிகபட்ச செயல்திறனுடன் செயல்பட தேவையான சூழலை உருவாக்கியுள்ளது என்று அமைச்சர் விளக்கினார். அதன்படி எதிர்காலத்தில் மாதத்திற்கு 2-3 பேரின் பெயர்கள் நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் மேற்பார்வை நடவடிக்கைகளுக்காக அழைக்கப்படுவர் என அபேசிங்க மேலும் கூறினார். சாமர சம்பத் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இந்த செக்லிஸ்டில் உள்ளனர். CIABOC என்றால் பணம் மற்றும் சொத்துக்கள் கையகப்படுத்துதல், நடக்கும் மோசடிகள் பற்றிய கமிஷன். கடந்த வருஷம் அரச வெப்சைட்டில் போய் பாருங்கள், 135 குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இவர்கள் ஒரு குற்றச்சாட்டை கூட முன்கொண்டு செல்லவில்லை. அதில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் அரசியலில் சம்பந்தப்பட்டுள்ளனர். இப்போது ஒவ்வொன்றாக இது நடக்கிறது. அரசாங்கம் என்ற முறையில நாங்கள் எந்த தலையீடும் செய்வதில்லை. அந்த நிறுவனங்களை சுதந்திரமாக்கி வலுப்படுத்தி அவர்களுக்கு தேவையான ஊழியர்களை கொடுத்து அவர்களது அதிகபட்ச செயல்திறனோடு வேலை செய்ய சொல்லியிருக்கிறோம். அதனால் அந்த அதிகபட்ச செயல்திறனோட கொஞ்ச காலம் போகும்போது மாதம் 2-3 பேர் இதுபோல் மேற்பார்வை நடவடிக்கைகளுக்கும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் போவதை காணலாம். நடக்கும் கைதுகள், அரசியல் பழிவாங்கல்கள் என எதிர்க்கட்சிகள் எழுப்பும் கருத்து தொடர்பாகவும் பிரதி அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
இந்த நாட்டில் ஊழல் செய்து, இந்த நாட்டை மோசடி செய்து, பணத்தை தவறாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்டம் நடவடிக்கை எடுக்கவே எங்களுக்கு ஓட்டு போட்டார்கள். கடந்த காலம் போல சட்டம் காட்டுத்தனமாக செயல்படாது என்றார் அவர்.
இருமொழிக் கொள்கைக்கு ஆதரவு. விஜய் கட்சி பொதுக்குழுவில் 17 தீர்மானங்கள். திருவான்மியூரில் தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சித் தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில அரசுகளுக்கான அதிகார பகிர்வு, இருமொழிக் கொள்கைக்கு ஆதரவு, டாஸ்மாக் முறைகேடு விசாரணை, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை தேவையில்லை, பெண்கள் பாதுகாப்பு, மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு, இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு பொது வாக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு உள்ளிட்ட 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கட்சி தொடங்கிய பின்பு நடைபெறும் முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 2100க்கும் மேற்பட்ட செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். விஜய் காலை 6:30 மணிக்கே வந்து முன்னேற்பாடுகளை பார்வையிட்டார். பின்னர் வெள்ளை சட்டையுடன் வந்து உறுப்பினர்களுக்கு கையசைத்து வரவேற்பு பெற்றார். உறுப்பினர்கள் தவெக தவெக என முழக்கமிட்டனர்.
ரணிலுக்கு ஒரு பார்வை உள்ளது. அரசு சேவையில் மேலும் ஆட்களை நிரப்ப முடியாது, நிரப்பினால் உடைந்துவிடும். லால்காந்த தெரிவிப்பு. இலங்கை சமூகத்தில் புதிய தாராளவாதத்திற்காக வாதிட்ட அரசியல்வாதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். கொள்கை தொடர்பில் அறிந்த நபர் ரணில் விக்ரமசிங்க என்றும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அத்தகைய கொள்கையோ தர்மமோ இல்லை என்றும் அவர் கூறினார். ரணில் விக்ரமசிங்க ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ள மனிதர் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ எந்த தொலைநோக்கும் இல்லாமல் சமூகத்தை மட்டும் பராமரித்தவர் என்றும் அவர் மேலும் கூறினார். தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த கருத்தரங்கில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். அரசு சேவையில் மேலும் கட்டுப்பாடின்றி நபர்களை நியமிக்கக்கூடாது என்று கூறிய அவர், அரசு தலையிட வேண்டியது அரசுக்கு வெளியே உள்ள துறையில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவே என்றும் தெரிவித்தார்.
கூரை மீது பொருத்தப்படும் சூரிய மின் அலகுக்கான கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என எதிர்ப்பு. சூரிய மின் அமைப்புகள் விற்பனை செய்யும் நிறுவன ஊழியர்கள் சிலர் நேற்று முன்தினம் மாலை மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சின் முன் போராட்டம் நடத்தினர். கூரை மீது பொருத்தப்படும் சூரிய மின் அமைப்புகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு வழங்கப்படும் கட்டணத்தை குறைக்க முன்வைக்கப்பட்டுள்ள அமைச்சரவை பத்திரத்தை திரும்பப் பெறக்கோரி சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முன்மொழிவு மூலம் அந்த நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். கூரை மீது பொருத்தப்படும் சூரிய மின் அமைப்புகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு வழங்கப்படும் கட்டணத்தை திருத்துவதற்காக தற்போது அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அமைச்சரவை பத்திரத்தின்படி சூரிய மின் அமைப்புகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட 27 ரூபா கட்டணம் 19 ரூபாயாக குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளது.
கூடுதலாக 20 முதல் 100 கிலோவாட் திறன் கொண்ட மின் உற்பத்தி அமைப்புக்கு ஒரு யூனிட்டுக்கு 17 ரூபா கட்டணமும், 100 முதல் 500 கிலோவாட் திறன் கொண்ட அமைப்புக்கு ஒரு யூனிட்டுக்கு 15 ரூபா கட்டணமும் வசூலிக்கப்பட வேண்டும் என்று அந்த அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவு சூரிய மின் அமைப்புகள் விற்பனை செய்யும் நிறுவனங்களை கடுமையாக பாதிக்கும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற தேர்தல் மே 3ஆம் திகதி நடைபெறும் என அந்நாட்டின் பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் அறிவித்து உள்ளார். தேர்தலையொட்டி 5 வார பிரசாரம் நடைபெறும் என்றும் அவர் மார்ச் 28 வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். வாழ்க்கை செலவின பிரச்சினைகள் தேர்தல் பிரசாரத்தில் முக்கிய இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அல்பனிசிலின் தொழிலாளர் கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தது. ஆனால் தற்போதைய நிலவரப்படி அந்த கட்சியின் செல்வாக்கு சரிவடைந்துவிட்டது. அதனால் எதிர்த்தரப்பு சுதந்திர தேசிய கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருகிறது. தேர்தலில் இரு கட்சிகளுக்கு இடையே கடும் போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்தியாளர்களிடம் தேர்தல் பற்றிய அறிவிப்பை வெளியிட்டு பேசிய பிரதமர் ஆல்பனிஸ், எங்கள் அரசாங்கம் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளத் தயாராகிவிட்டது. வாழ்க்கை செலவின பிரச்சினையில் சிக்கித் தவிக்கும் மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதோடு எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றி அமைப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்றார். முதல்வர் ஸ்டாலின் இளையராஜாவுக்கு ஜூன் 2ஆம் தேதி பாராட்டு விழா நடத்துகிறார். இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு அரசு சார்பில் ஜூன் 2ஆம் தேதி பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் ஸ்டாலின் பேசுகையில், லண்டனில் சிம்பொனி அரங்கேற்றம் முடிந்து தமிழகம் திரும்பிய இளையராஜாவுக்கு நல்வரவேற்பு அளிக்கப்பட்டது. என்னை அவர் சந்தித்த போது சிம்பொனி இசை நிகழ்ச்சியை தமிழகத்தில் நடத்துவது தொடர்பாக அவரிடம் கேட்டேன். சுமார் 400 இசைக்கலைஞர்கள் கொண்ட குழுவை உடனடியாக வரவழைத்து நிகழ்ச்சியை நடத்துவது சிரமம் என்று கூறினார். எனினும் மாபெரும் சாதனைகளை படைத்துள்ள இளையராஜாவின் திரையிசை பயணம் 50 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு அவரது பிறந்த நாளான ஜூன் 2ஆம் தேதி அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்படவுள்ளது என்று கூறினார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.